ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ வந்துட்டு சோம்பை லேசாக வறுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா வயிறு ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னாங்களா, அதனால தான் சரி எங்கள் அம்மாவுக்கு உடனே ஃபோன் போட்டு கேட்டு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு டம்ளர் தண்ணி போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். அது என்ன பண்ணுதுன்னு நினச்சிக்காதீங்க, அது வலியில் தாங்கிட்டு ஏதோ சும்மா செல்லை நோண்டிகிட்டு இருக்கு. என்ன பண்ணுது இது? சரி என்ன பண்ணுறதுன்ட்டு சும்மா செல்லை நோண்டிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணி நேரமாக வயிற்ற வலிக்குதான். அங்கே பாருங்கள். இல்லைன்னா எதுக்கு இந்த நேரத்தில் வந்து கரெக்டாக மணி 8:15 ஆயிடுச்சு. இல்லைன்னா இந்த டயத்தில் அந்த தண்ணி கொடுக்க மாட்டோம்ல. வீட்டில் சொன்னாங்க, வலி என்னது பிரசவ வலியாக இருந்தால் வயிறு வலி அதிகமாயிருமா, இல்லை சூட்டு வலியாக இருந்தால் வலி கம்மியாயிருமா? ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துட்டு பார்ப்போம் என்னன்னு. கொதிச்சிருச்சு நல்லா, இங்கே பாருங்க கொதிச்சிருச்சு. சரி ஃபஸ்ட்டு கொடுப்போம் அவங்களுக்கு. சரி ஒரு சைடு சோறை வச்சுட்டு பார்க்கலான்னு பார்த்தா திடீர்னு வலிக்குதுன்னு சொல்லவும் இது மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சரி வடிகட்டி கொடுத்து பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா சுண்டி போயிடுச்சு. சரி சரி இந்த அப்படி பாருங்க, கஷாயம் வச்சாச்சு, கொடுத்து பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஐயா ஒன்றும் பண்ணல, சோம்பு வாசமாக தான் அடிக்குது, குடி. அங்கே பாருங்க, அது கண் இங்க பாருங்க, கண்ணெல்லாம் கலங்கி போய் உட்காந்துருக்கு. சரியா போயிரும் குடி, ஒன்றாவாது. சக்கரை போட்டிருக்கேன். எப்படி இருக்கு? ஆ அப்படிதான் இருக்கும் குடி, கஷாயம் தானே இது. குடி, ஏதோ ஒன்று பிடிச்சிரு குடி டக்குன்னு. துவர்ப்பா இருக்கா இல்லை கசப்பா இருக்கா? ஐயோ எனக்கான உனக்கு தான் முக்கியம், குடி, சரியா போயிரும் குடி. எப்படி இருக்கு? டக்குன்னு ஆ சரியா போயிரும், சரியா போயிரும். அது என்ன சோம்ப வறுத்து அப்படியே போடணும். குடிச்சிட்டியா? குடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஏதுன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். ஒன்றும் ஆகாது, எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் என்ன ஆகுதுன்ட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்கிறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு உள்ளார வந்து வினோதா வந்துட்டு என்னது செவுரொட்டி மட்டன் குழம்பும் வச்சிட்ருக்கு. இன்றைக்கி வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு கெஸ்ட்டு வராங்க. அதனால் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அது வந்து உள்ளார மட்டன் குழம்பு. நான் வந்து அதுக்கு ஹெல்ப்பாக சரி பாத்திரம் கொஞ்சம் கிடந்துச்சாங்க இருங்க, சரி போயிட்டு கழுவிட்டு வந்து வைக்கலான்ட்டு நான் வந்துட்டு பாத்திரம் கழுவிட்டு இருக்கேங்க. இன்றைக்கி வந்துட்டு ரெண்டாவது தடவை ஹாஸ்பிட்டலேருந்து வந்ததுலேருந்து ரெண்டாவது தடவை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா செவுரொட்டி வாங்கியிருக்கோம். இந்த தடவை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அவங்க அம்மா வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். போன தடவை நான் வாங்கினேன், இந்த தடவை வந்துட்டு ரெண்டு செவுரொட்டி எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா? சரி எப்படியோ டெலிவரி ஆகிறதுக்குள்ளே ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணிருன்ட்டு செவுரொட்டி காலைல 5:30க்கே போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது கண்டினியூவாக அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லி வாய முடியல, செவுரொட்டியை கழுவ வந்துருச்சு. யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லி வாய முடியல கழுவிட்டு இருக்கேன்னு, செவுரொட்டியை எடுத்துகிட்டு வந்துட்டு கழுவ வந்துருச்சு. இது எத்தனை செவுரொட்டி இருந்தது இதில்? ரெண்டா? இங்கே பாருங்க பா, இது கிடைக்கிறது தாங்க வர வர ரொம்ப கஷ்டமே. எப்படியோ பார்த்தீங்கன்னா விடிய காத்தாலே போய் அவர் ஒரு ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. நல்ல ஒரு விஷயம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பிடையில வந்துட்டு ஒரு சின்ன கிளிப் ஆட் பண்ணுறேன். கெஸ்ட் வந்துட்டா இது மாதிரி டக்கு டக்குன்னு என்னால் பேசி போட முடியாது. இன்றைக்கி வந்துட்டு இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் வீடியோ, பார்த்துக்கோங்க. முடிஞ்சா?
அது தோல் போனாலே உரிக்கல.